வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, என் மயூர வாகனனுக்கு அரோகரா. வேல் வேல் அப்படின்ற பாட்டை பற்றி பார்க்கலாம் வாங்க உங்களுக்காக. வேல் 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 என்று ஆடுமயிலே, வேலாயுதன் என்று சொல்லி ஆடுமயிலே, நல்லூர் கந்தன் என்று சொல்லி ஆடுமயிலே, ஞான வடிவேலன் என்று ஆடுமயிலே, ஆனந்த களிப்போடு ஆடுமயிலே, அழகன் கடம்பன் என்று ஆடுமயிலே, சிங்கார வேலன் என்று ஆடுமயிலே, சிவகாசி பாலன் என்று ஆடுமயிலே, சூராதி சூரன் என்று ஆடுமயிலே, குரத்தி மணவாளன் என்று ஆடுமயிலே, பாலபிஷேகன் என்று ஆடுமயிலே, அவனாட பாதம் பணிந்திடவே ஆடுமயிலே, திந்தனத்தோம் தினக்கென்று ஆடுமயிலே, சந்தன பூச்சலகன் என்று ஆடுமயிலே, திருச்செந்தூர் தேவன் என்று ஆடுமயிலே, சிவகாசி முருகன் என்று ஆடுமயிலே, சிலம்பொலிக்கு வரவேணும் ஆடுமயிலே ஆடுமயிலே. வெற்றிவேல் முருகருக்கு அரோகரா, என் மயூர வாகனனுக்கு அரோகரா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.